நேற்று ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்னென்னா, தருமபுரி மாவட்டத்தில் பெண்ணாகரம் தொகுதியில் ஒகேனக்கல் வனப்பகுதிக்குள்ளே வசிக்கிற அந்த பழங்குடியின மக்களை வனத்துறை அதிகாரிகளும் காவலர்களும் வலுக்கட்டாயமாக அவங்கள தூக்கி வெளியே போடுறது, அவங்க வசிக்கிற வீடுகளை, குடிசைகளை, ஓடுகளை பிரித்து வீசுறது அப்படிங்கிற மாதிரி அராஜகத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த அராஜக போக்கை நம்ம கடுமையாக கண்டிக்கிறோம். வனத்துறை அவங்க கிட்ட ஏன் இவ்வளோ அராஜக போக்கை கடைபிடிக்குது அப்படிங்கிறது நமக்கு கேள்விக்குறியான விஷயமா இருக்கு. இதே மாதிரி தான் எல்லார்கிட்டையும் வனத்துறை நடந்துக்குமா? எல்லா இடங்கள்லையும் அவங்களோட அதிகாரங்களை இப்படித்தான் காட்டுறாங்களா? எளிய மக்கள், பழங்குடியின மக்கள் அப்படின்னா கேள்வி கேட்க யாரும் இல்லை, எதிர்த்து பேச யாரும் இல்லை அப்படின்னா அவங்க பெண்களா இருந்தான்னா, குழந்தைகளா இருந்தான்னா, வயசானவங்களா இருந்தான்னா அவங்கள தூக்கி ஈஸியா பொருளை எறிகிற மாதிரி வெளியே எறிஞ்சிடலாம். அவங்க வாழ்ற இடம், வசிக்கிற இடம், வீடு அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அது குடிசையா இருந்தான்னா, ஓடு வீடா இருந்தான்னா, அவங்க வசிக்கிற இடம், அதை போய் ரொம்ப எளிமையா ஏதோ பொம்மை வீட்டை கலைக்கிற மாதிரி, மணல் வீட்டை கலைக்கிற மாதிரி ஈஸியா அந்த ஓட்டெல்லாம் பிரிச்சு எறியுது, அவங்களோட பொருள் எல்லாம் தூக்கி எறியுது அப்படிங்கிற வேலையை பார்க்குறாங்க. ரொம்ப மன வருத்தம் தர்ற காட்சியா இருந்துச்சு அந்த வீடியோ. நம்ம அந்த வீடியோவையும் இணைக்கிறோம், நீங்களே நீங்களே பாருங்க. நம்ம தொடர்ந்து பேசலாம். பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். இப்போ ஒரு சில கேள்வியை மட்டும் வனத்துறை கிட்ட நம்ம கேட்டுப்போம். என்னன்னா, இந்த மாதிரி பழங்குடியின மக்கள் அங்கே அந்த கா வனப்பகுதியில் வசிக்கிறதுனாலேயே அந்த காடுகளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடுதா? இப்போ இல்லை வனப்பகுதியை அழிச்சிடுறாங்களா? ஒரு நாலு வீடு இருக்குமா, இல்லை நாற்பது வீடு இருக்குமா, ஒரு ஊரே கூட இருக்கட்டும், அந்த மக்கள் நிலமற்ற மக்களாக இருக்கிறதுனால தானே வனப்பகுதிகளில் அவங்க வந்து குடியிருக்கிறாங்க. நவீன வாழ்க்கை முறையில் தொடர்பு, தங்களை தொடர்பு இல்லாத மக்களாக வச்சுக்கிட்டும் கூட தங்களுக்கு வாழ்விடம் இல்லாததுனால அந்த பகுதிகளை தேர்ந்தெடுத்து அவங்க வசிச்சுட்டு வராங்க.
அரசோ வனத்துறையோ அவங்களுக்கு மாற்று இடத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தா, வேற இடங்கள்ல அவங்களுக்கு நிலங்கள் கொடுத்து இடத்த கொடுத்து பட்டா கொடுத்துருந்தா அவங்க அந்த மாற்று இடத்துல வசிக்க போறாங்க. வேற வழி இல்லாததுனால கா வனப்பகுதியில குடிசை கட்டி வாழ்றாங்க. குடிசை கட்டி வாழ்ற மக்களை அவங்க குடிசையை பிரிச்சு எரிஞ்சிட்டு உங்க அதிகாரத்தை அந்த எளிய மக்கள் கிட்ட காட்டி என்னத்தை கிழிக்க போறீங்க அப்படிங்கிறதா நம்ம கேள்வியா இருக்கு. உங்க அதிகாரங்கள் எல்லாம் எளிய மக்கள் கிட்ட ரொம்ப எளிமையா காமிச்சிடுறீங்க. அதிகார வர்க்கம் காசு இருக்குது பணம் இருக்குது அப்படின்னா மட்டும் அமைதியா போயிடுறீங்க. இதே அந்த காட்டுலயே ஏதாவது ஒரு கனிம வளம் இருக்கு, மீத்தேன் இருக்கு, ஈத்தேன் இருக்கு அப்படின்னு அம்பானி அதானி மாதிரியான தொ-, தொழிலதிபர்கள் பண முதலைகள் வந்து அங்க காட்டை ஆக்கிரமிச்சு நோண்டி காட்டையே புரட்டி போட்டா நீங்க அந்த மாதிரி தான் ஆக்கிரமிப்பு அகற்றணும்னு தூக்கி வீசிடுவீங்களா? அம்பானியை வெளியேற்றிடுவீங்களா? அதானியை வெளியேற்றிடுவீங்களா? இதே அந்த பகுதி வந்து ஒரு மலை கற்கள் நிறைந்த பகுதியா இருந்து அந்த மலை வந்து கிரா கிரானைட், அந்த மலையும் பாறையும் கிரானைட் பா பாறையா இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கப்பட்டுச்சுன்னா அந்த மலை தனியாருக்கு விற்கப்பட்டிருக்கும். தனியார் வந்து ஒரு மலையை வெட்டினாலோ கொடைஞ்சாலோ காலி பண்ணாலோ ஜேசிபியை வச்சு தோண்டி புரட்டி அந்த காட்டையோ மலையையோ போட்டாலோ நீங்க கேள்வி கேட்டுருவீங்களா? ஜேசிபி எல்லாம் எட்டி உதச்சி பள்ளத்துல தள்ளிடுவீங்களா? முதலாளிகளை எதிர்த்து நின்றுவீங்களா? அவங்களுக்கு எதிராக அவங்க பண்ற விஷயங்களுக்கு எதிராக நீங்க நின்று என்னைக்காச்சும் நின்றுருக்கீங்களா? எளிய மக்கள் குடிசை கட்டி வாழ்றாங்கன்னா மட்டும் அவங்கள எட்டி உதைச்சிட முடியுது ஈஸியா. அவங்க குடிசைகளையும் ஓடுகளையும் பிரிச்சு எரிஞ்சிட முடியுது. ஆ? அவங்க வந்து உங்க அதிகாரிகள் காலில் விழணும், கதறணும், டைம் கொடுங்கன்னு கேட்கணும். எளிய மக்கள்னா அவங்களுக்கு அவ்வளோ டேக் it ஈஸியாக ஆயிடுச்சு. யார் யார் இருக்கா கேட்கறதுக்கு அப்படின்னு. இந்த மாதிரியான அதிகாரிகளோட பூட்ஸ் கால்களுக்கு எத்தனை பழங்குடியின மக்கள், எத்தனை சாதாரண எளிய மக்கள் பலியாயிருக்காங்க. இன்னைய வரைக்கும் அந்த அவலம் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு நமக்கு. இதே இந்த தமிழ்நாடு வனத்துறையை அப்படியே நீங்க என்ன பண்ணுங்க, மொத்தமா கூண்டோட கிளம்பி போய் கோயம்புத்தூர் போயிடுங்க. கோயம்புத்தூர்ல ஒரு கஞ்சா குடிக்க இருக்கான். அவன் பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை, அதாவது வனப்பகுதிக்கு சேர்ந்த இடத்த வளைச்சு போட்டு யானை வழித்தடத்தை மறிச்சு மடம் கட்டி ஆசிரமம் கட்டி தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கான், வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான். வருஷ வருஷம் ஆட்களை கூப்பிட்டு டிக்கெட் வித்து பணத்தை வச பணம் கொளிக்கிற இடமா மாத்தி வச்சிருக்கான். அங்க வனவிலங்குகளோட வாழ்விடமா வழித்தடமா இருந்த இடங்கள் எல்லாம் அழிச்சு கட்டடங்கள் கட்டி சிலை வச்சு மக்கள் போக்குவரத்துக்கான இடமா மாத்தி வச்சிருக்கான். நீங்க இங்க குடிசைய ஓட்ட பிரிச்சு போட்ட இந்த வனத்துறை அதிகாரிகள் நேரா இன்னும் நூறு பேரோ ஆயிரம் பேரோ கூட எக்ஸ்ட்ரா போயிட்டு கோயம்புத்தூர்ல அங்க இருக்கிற ஆசிரமங்களோட ஓடுகளை பிச்சு எரிய முடியுமா உங்களால? சிலைகளை சாய்க்க முடியுமா? ஆக்கிரமிப்புகளை அகற்ற முடியுமா? கஞ்சா குடிக்கையை எட்டி இடுப்பு மேல உதைச்சி அதை அரெஸ்ட் பண்ண முடியுமா உங்களால? காட்டை ஆக்கிரமிச்சிருக்கியேடா, எத்தனை வருஷம் நாங்க சும்மா இருக்கிறது? எங்க வனத்துறைக்கெல்லாம் புத்தி வந்துருச்சு, வீரம் வந்துருச்சு, நாங்க சட்டத்தின்படி நடப்போம், வனத்துறை ஆக்கிரமிப்பு துளியளவு இருந்தா கூட அதை நாங்க விட மாட்டோம், கண்டிப்பா அகற்றி அரசாங்கத்தின் கையில வனத்தை பாதுகாக்கிறதா எங்களோட கடமை அப்படின்னு சொல்லிட்டு வனத்துறை செயல்படுமா? கஞ்சா குடிக்கிய ஜக்கி வாசுதேவ கைது பண்ணிருக்குமா?
எல்லா தமிழ்நாடே ஜக்கி வாசுதேவோட அந்த கஞ்சா கொடிக்கையோட காடு ஆக்கிரமிப்புக்கு எதிரான மனநிலையில தான் இருக்கு. பணம் வச்சிருக்கா, அதிகார வர்க்கத்தோட தொடர்பு வச்சிருக்காங்கிற ஒரே காரணத்துக்காக இன்னிய வரைக்கும் அவன் வியாபாரம் பண்ணிக்கிட்டு வருஷா வருஷம் ஷோ காட்டிக்கிட்டு பணத்தை வசூல் பண்ணிக்கிட்டு செல்வ செழிப்போட வாழ்ந்துகிட்டு இருக்கான். அவன் மேல உங்களால கை வைக்க முடியுமா நான் கேட்கிறேன். எளிய மக்கள், பழங்குடியின மக்கள்னா கையில்ல ஷூ காலியே வைக்கிறீங்க அவங்க மேல. இந்த வனத்துறைக்கு எளிய மக்கள் மேல கட்டற்ற அதிகாரங்களை கொடுத்தது யாருன்னு தெரியல. தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்தியா முழுக்க முழுமைக்குமே வனத்துறை அப்படியான செயல்பாடுகள்ல தான் இருக்கு. அப்படித்தான் நமக்கு ஆந்திர காடுகள்ல இருபது தமிழர்களுக்கும் மேற்பட்டவர்களை சுட்டு கொன்னாங்க. இன்னி வரைக்கும் ஆந்திர சிறை சிறைசாலைகள்ல முக்கால்வாசி பேர் தமிழர்களா தான் இந்த மரவெட்டின கேஸுக்காக தான் இருக்காங்க. அவங்க வாழ்க்கையே அழிஞ்சு போய்கிட்டு இருக்கு. சுட்டு கொல்ற ஒரு காட்டுக்காக, ஒரு மரத்துக்காக, வனவிலங்குக்காக மனுஷனை கொல்ற சட்டம் என்ன சட்டம் அது? உங்களுக்கு யார் அந்த அந்த அதிகாரத்தை கொடுத்தாங்க? மனிதனை விட, அந்த உயிரை விட உங்களுக்கு மற்றதெல்லாம் பெருசா போச்சா? யாருங்க உங்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்தது? மக்களுக்காக தான் அரசு, மக்களுக்காக தான் வனத்துறை, மக்களுக்காக தான் எந்த துறையும். எங்களை அப்புறப்படுத்திட்டு நீங்க முதலாளிக்கு இந்த நாட்டையும் காட்டையும் வித்துட்டு என்ன கிழிக்க போறீங்க? பழங்குடியின மக்களால நான் காடு அழிக்கப்பட்டதா வரலாறு இருக்கா? பழங்குடியின மக்களால மலைகள் அழிக்கப்பட்டதா வரலாறு இருக்கா? பழங்குடியின மக்களால, எளிய மக்களால, உழைக்கும் மக்களால, ஊர்ல இருக்கிற மக்களால அவங்க வீடு கட்டுறதுக்காக எடுத்தே மணல் அழிஞ்சு போச்சு, மணல் காலியாகி போச்சுன்னு வரலாறு இருக்கா? நீங்க கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கும் பெரும் முதலாளிகளுக்கும் பெரும் முதலைகளுக்கும் கல் குவாரிகளா மணல் குவாரிகளா வச்சு வித்து எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு எளிய மக்கள் வீடு கட்டுறதுக்கு ஒரு லோடு மணல் எடுத்தா அவனை மணல் கடத்தல்காரன்னு சொல்லி பிடிச்சிடுறீங்க, அவங்ககிட்ட லஞ்சம் வாங்குறீங்க. நிலமற்ற ஏழை எளிய மக்கள், பழங்குடியின மக்கள் காட்டுல ஏதோ ஒரு ஓரம் வசிச்சுக்கிட்டு இருந்தா அந்த காட்டை பாதுகாக்கிறவனாவே அவன் இருக்கான். ஆனா அவனை புடிச்சு காட்டை ஆக்கிரமிச்சுட்டான்னு எட்டி உதச்சி வெளியே தள்ளுறீங்க. என்ன உங்க அதிகாரம்? யாருக்கு எதிரா? உங்களுக்கு அதிகாரம் இருந்தா அதை மக்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஆதரவா பயன்படுத்துங்க. மக்களுக்கு மட்டுமே எதிராக இருக்கிற அந்த அதிகாரத்தை உங்களுக்கு யார் கொடுத்தது? முதலாளிகள்கிட்டையும் பணக்காரன்கள்கிட்டையும் பம்பி போற உங்க அதிகாரம் மக்களுக்கு எதிராக மட்டும் எப்படி வேகமா செயல்படுது? உங்களுக்கு அதிகாரம் துணிச்சல் அப்படின்னு இருக்குன்னா தமிழ்நாடு வனத்துறை போயிட்டு கஞ்சா குடிக்கு ஜக்கி வாசுதேவை எட்டி உதைச்சு ஆசிரமத்துல இருந்து வெளியே தள்ளிட்டு அந்த இடத்த வனத்துறை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்துட்டு பழங்குடியின மக்கள் மேல கை வைங்க. அது வரைக்கும் பழங்குடியின மக்கள் மேல கை வைக்கிறதையும் அவங்க வாழ்விடங்களை அடிச்சு நொறுக்கிறதையும் தமிழ்நாடு வனத்துறை நிறுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வனத்துறையோட செயல்பாடுக்கு கடுமையான கண்டனங்களை நம்ம பதிவு பண்ணிக்கிறோம். பாதிக்கப்பட்ட அந்த பழங்கு பழங்குடியின மக்களுக்கு நீதி கிடைக்கணும், அவங்களுக்கு தேவையான மாற்று வா வாழிடம் கிடைக்கணும், பட்டாவோட கூடிய மாற்று வாழிடம் அவங்களுக்கு கிடைக்கணும், அரசு வீடு கட்டி தரணும், அராஜக போக்கோட அந்த மக்களை கையாளுற அந்த மனப்பாங்க வனத்துறை கைவிடணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.